அனைவருக்கும் வணக்கம். திறக்கப்பட வேண்டிய கதவு. மாடி செடியின் மொட்டு ஒன்று அழகாய் மலர்தலை காணலாம். அடுத்த வீட்டு மாடியில் உலர வைக்கப்பட்ட ஊறுகாய்களை காணலாம். பக்கத்து மரக்கிளையில் பக்குவமாய் சோறூட்டும் பறவை தாயை பார்க்கலாம். கொடியில் காயும் உடைகள் ஈரக்காற்றின் மடியில் சாயும் சாயங்காலத்தை சந்திக்கலாம். தூக்கி எறியப்பட்ட மரத்துண்டில் துளிர்க்கும் இலையொன்றை காணலாம். எதிர் வீட்டு வாசலில் எப்போதும் தொங்கி விளையாடும் ஒட்டடைகளை காணலாம். நிறுத்த மறந்த மோட்டாரில் இருந்து நிரம்பி வழிந்த நீர் நீண்ட கோடுகளாய் வரைந்த சித்திர சுவர்களை காணலாம். மாடி தோட்டத்தின் மகிமையில் மகிழலாம். யதார்த்த காற்றில் எதிர்பாராமல் திறக்கப்பட்ட ஜன்னல் வழிதான் எத்தனை வித வண்ணங்கள். எதிர் யதார்த்த காற்றில் எதிர்பாராமல் திறக்கப்பட்ட ஜன்னல் வழிதான் எத்தனை வித வண்ணங்கள். முழுதும் இருள்தான் என மூடிய ஜன்னல் உள்ளே முட்டி மோதி புலம்பி என்ன செய்ய? திறக்க முற்படாத கதவுகள் வழி காட்சிகள் வரும் என கணக்கு போட்டால் எப்படி? ஜன்னலை மட்டுமல்ல, சமயத்தில் மனதையும் திறக்க முயற்சிப்போம். மறக்கவும் மன்னிக்கவும் இயலாமல் மருகும் மனத்திற்கு கூட மருந்திடுதல் கூட திறந்திருந்தாலே சாத்தியம். திறந்த மனதோடு நிரம்ப பேசுவோம். பாரமின்றி பறக்க ஏதுவாக இருக்கும். டிஃபரன்ஷியேட் மாதிரி ஃபர்ஸ்ட் வெள்ளி இரவு ஒரு பாயிண்ட் வெள்ளி இரவுக்கு ஒரு பாயிண்ட் திங்கள் காலைக்கு அந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் வெள்ளி இரவுக்கு வையகத்தையே வாடகைக்கு எடுத்ததாய் அப்படி ஒரு உற்சாகம். இப்போ திங்களுக்கு வையகமே விலை சரிந்து வாசலுக்கு வந்தாலும் வாங்க விரும்பா வெறுப்பு. இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் சிறப்பு ஃப்ரைடேக்கு. மடிக்கணினி சுமந்தும் மலரொன்றை சுமப்பதாய் பையன் கணம். எடுத்துக்கொள்ளும் மதிய உணவும் பொதியாய் மாறி படுத்தும். இப்ப ஃப்ரைடே. வரிசை கட்டி நிற்கும் வாகன நெரிசல் சத்தம் கூட வாகீசன் முருகன் பாடலாய் வந்து வந்து கேட்கும். இப்ப வந்து மண்டேக்கு. நேர விரயத்தை விரட்டும் எழுப்பு மணி மரண ஓரமாய் மண்டையை பிளக்கும். இப்ப வந்து ஃப்ரைடேக்கு. புரியாமல் திட்டும் புதியவனை கூட இதயம் புன்னகை பூத்தூவி கடக்கும். இப்ப வந்து மண்டேக்கு. தெரியாமல் இடித்து மறக்காமல் மன்னிப்பு கேட்கும் மனிதனை கூட மனம் திட்டிடச் சொல்லி மனு நீட்டும். இப்ப ஃப்ரைடேக்கு. இரவு முழுக்க இமைத்திட மறந்து விடிய விடிய விழிகள் இரண்டும் மொழி புரியா தொடர்கள் தேடும் சீரிஸ். இப்ப வந்து மண்டேக்கு. ஊட்ட மறந்த ஊக்கத்திற்கு மாறாய் தூக்கம் வந்து உந்தும் முதலாய். Thank you.